சேவை வாரமாக நாடு முழுவதும் அனுசரிக்கப்படுகிறது. அதாவது அனைவரும் இந்த பன்னிரண்டு பதினைந்து நாட்கள் சேவை காரியங்களை செய்ய வேண்டும். மருத்துவ முகாம்கள், இரத்த தான முகாம்கள், அதே போல இன்றைக்கு கூட இங்க வந்து நம்மளுடைய குடும்ப நம்மளுடைய சுகாதாரத்துறை அமைச்சகத்தின் மூலியமாக கிட்டத்தட்ட இந்தியா முழுவதும் நம்மளுடைய தாய்மார்களினுடைய ஹெல்த்துக்காக, தாய்மார்களுடைய சுகாதாரத்தை மேம்படுத்துவதற்காக இந்த முகாம்கள் கிட்டத்தட்ட அனைத்து பகுதிகளிலுமே ஒரு நாளைக்கு கிட்ட குறைந்தபட்சம் ஒரு லட்சம் பேருக்காவது இந்த முகாம்களை அவங்களுக்கு கிட்டத்தட்ட நாலு கோடி பேருக்கு இந்தியா முழுவதும் இந்த முகாம்களில் பலனடைகிற விதத்தில் இந்த முகாம்கள் நடத்தப்படுகிறது. ஏற்கனவே பிரதமரனுடைய ஆயுஷ்மான் பாரத் என்று சொல்லக்கூடிய இலவசமாக மருத்துவ வசதி செய்கின்ற அந்த திட்டத்தை கூட நம்மளுடைய பிரதமர் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அதே போல மலிவு விலை மருந்தகங்களை கொடுத்திருக்கிறார்கள். இதன் மூலியமாக நம்மளுடைய இந்த பதினைந்து நாட்களும் கூட தொடர்ந்து பல்வேறு விஷயங்களை வலியுறுத்தி சேவை வாரமாக கடைபிடிக்கப்படும். அதுல குறிப்பாக சுதேசி பொருட்களை அதிகமாக நாம் இப்பொழுது எப்படி, ஏன்னா காந்தி ஜெயந்தி அக்டோபர் இரண்டாம் தேதி அன்றைக்கு இருக்கிறது, அதனால காதி பொருள்களை பயன்படுத்துவோம், உள்ளூர் பொருள்களை பயன்படுத்துவோம். ஒரு காலத்தில் நம்ம என்ன இது யாராவது கொண்டு வந்து வெளிநாட்டில் கொடுத்து கொண்டு வந்து கொடுத்தா பார்ப்பா இது வெளிநாட்டில், அந்த மனநிலையை விட்டு விட்டு யாம் கௌரவமாக இது என்னுடைய இந்தியாவில் தயாரிக்கப்பட்டது, இது என்னுடைய தமிழ்நாட்டில் தயாரிக்கப்பட்டது அப்படி என்பதை நாம் கௌரவமாக வெளியில சொல்ல வேண்டும். சுதேசி பொருள்களை வாங்க வேண்டும், நம்மளுடைய உள்நாட்டு தயாரிப்புகளை வாங்க வேண்டும், உள்நாட்டு பொருள்களை ஊக்குவிக்க வேண்டும் என்ற இந்த பதினைந்து நாட்களுக்கும் பல்வேறு காலகட்டமாக காலகட்டங்களில் இந்த பதினைந்து நாட்களும் சேவை வாரமாக கொண்டாடப்படும். இந்த நேரத்தில் மாண்புமிகு பிரதமர் திரு narendramodi அவர்களுக்கு தமிழக மக்கள் சார்பிலும் உங்கள் சார்பிலும் என்னுடைய மனமார்ந்த பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷா அவங்களை நேரடியாக பார்த்திருக்கிறாரு. அது பல்வேறு விமர்சனமும் ஏற்படுத்தியிருக்கு. கூட்டணி விவகாரங்கள் குறித்து பேசப்பட்டதா, என்ன பேசியிருப்பாங்க சார்?
ரெண்டு பேரும் பேசியிருக்கிறாங்க. நேரத்துக்கு நான் அந்த கூட்டத்தில் இல்லை. அதனால அவங்க நம்ம மரியாதைக்குரிய மரியாதைக்குரிய திரு அமித்ஷாஜி அவர்கள் சென்னையில் வந்து நம்மளுடைய கூட்டணியை அறிவிச்சிட்டு போயிருக்கிறார்கள். எங்கள் கூட்டணியில் தொடர்ந்து இது வழக்கமான ஒரு சந்திப்பு. இப்போ நம்ம பிஜேபியிலிருந்து நாங்கள் எல்லாரும் போய் அங்கே சந்திச்சுட்டு வந்தோம். அதே போல் நேற்றைக்கு ம மரியாதைக்குரிய அண்ணன் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்றைக்கு மரியாதைக்குரிய துணை குடியரசுத் தலைவர் அவர்களை சந்தித்து விட்டு வாழ் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டு அதற்கு பிறகு மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர்களை சந்தித்திருக்கிறார்கள். இது எங்களுடைய கூட்டணியில மேலும், ஏன்னா கூட்டணிங்கும் போது பல்வேறு விஷயங்களை நாம பேசுவது வழக்கமான ஒன்று, அதுல பல்வேறு விஷயங்கள் பேசிட்டு வந்திருப்பாங்க.
குறிப்பா ஓபிஎஸ் டிடி அவங்களை இணைப்பது குறித்து பேசப்பட்டிருக்குமா?
ஆனா அதெல்லாம் நான் நான் ஊகத்திற்கு, உங்களுடைய யூகத்திற்கும் என்னுடைய யூகத்திற்கும் இது பதில் அல்ல.
உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
நாம் பதில் சொல்ல வேண்டிய இடத்திலும் இல்லை. அதெல்லாம் நேரம் வரும்பொழுது கூட்டணியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமி அண்ணன் அவர்கள், அவர் எங்களுடைய தேசிய தலைவர்கள் எல்லாம் அவர்கள் இதை பற்றி முடிவு செய்வார்கள்.
குறிப்பா முத்துராமலிங்க தேவர் அவருக்கு வந்து பாரத ரத்னா விருது கொடுக்கணும்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்கிறாரு. அது மத்திய அரசு பரிசீலனை செய்யுமா?
அண்ணா, நாம நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு narendramodi அவர்கள் எழுபத்தி ஐந்தாவது சுதந்திர தினத்தை கொண்டாடும் பொழுது அனைத்து சுதந்திர வீரர்களையும் போற்றும் விதமாக ஆசாதிக்கு அம்ருத் மகா உற்சவம் கொண்டாடி அனைத்து தலைவர்களையுமே நாம் போற்றுவது வழக்கம். மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த கோரிக்கையை வைத்திருக்கிறதாக நீங்க சொல்றீங்க. வைத்திருந்தால் நல்லது, வைத்திருக்கிறார். அதை நம்மளுடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாஜி அவர்கள் பரிசீலனை செய்வார்கள்.
சிஎம்மும் அதே போல இசைஞான இளையராஜா அவர்களுக்கு பாரத ரத்னா வழங்கணுன்ற கோரிக்கை வச்சாரு பாராட்டு விழால.
தமிழகத்திலிருந்து பல்வேறு தலைவர்கள் பல்வேறு காலகட்டத்தில் இந்த சமுதாயத்திற்காக, இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக அவர்களுடைய கான்ட்ரிபியூஷனை செய்திருக்கிறார்கள். அந்த கான்ட்ரிபியூஷன்ல நிச்சயமாக அவர்களுக்கு உரிய முறையில் அங்கீகாரம் கிடைக்கும். அதே போல மரியாதைக்குரிய திரு இளையராஜா அவர்களுக்கு, இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு பாராளுமன்றத்தில் நாமினேட்டட் உறுப்பினராக ஆக்கி அவரை அழகுபடுத்தியது நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு narendramodi அவர்கள். அதே போல சுப்பிரமணிய பாரதியாருக்கு இந்து பனாரஸ் யூனிவர்சிட்டியில, இந்து பனாரஸ் அவருடைய சொந்த தொகுதியில அங்கு ஒரு சேர், அதாவது இருக்கை அமைத்து அவருக்கு பெருமை சேர்த்தது. திருக்குறளை கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து வெளி வெளிநாடு மொழிகள்ல மொழிபெயர்த்து திருக்குறளை வெளியிட்டது தமிழுக்கு பெருமை சேர்த்தது. அதே போல உலகம் முழுவதும் ஒவ்வொரு நாட்டிலையும் கூட திருவள்ளுவருடைய கலாச்சார மையங்கள் நாம் நம்முடைய மாண்புமிகு பிரதமர் அவர்கள் அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல காசி தமிழ் சங்கமம், சௌராஷ்டிரா தமிழ் சங்கமம், அதை ஒரு படி இன்னும் மேலே போய் ராஜ ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழனுக்கு சிலை அமைக்கப்படும் என்ற அந்த அறிவிப்பையும் நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு narendramodi அவர்கள் இங்கு கொடுத்துட்டு போயிருக்கிறார்கள். எப்பொழுதுமே தமிழ் மேல, தமிழ் மக்கள் மேல, தமிழ் மொழி மேல, தமிழ் பண்பாட்டின் மேல, தமிழ் கலாச்சாரத்தின் மேல அதீத பற்று வைத்திருக்கிற நம்மளுடைய பிரதமர் தமிழக மக்களுடைய தமிழகத்தின் தலைவர்களை போற்றுவதில் அவருக்கிணை வேற யாரும் இல்லை. அண்ணா
உங்களுக்கு ஆசை
என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியேறதுக்கு பிறகு டிடிவி தினகரன் வந்து தொடர்ந்து அதிமுக மேலையும் பாஜக மேலையும் கடுமையான விமர்சனங்கள் வைக்கிறதா பார்க்கப்படுது. நீங்க எப்படி
அண்ணா இதை பற்றி நான் இப்போதைக்கு எதுவும் கருத்து சொல்ல விரும்பலைங்கண்ணா. அது எங்களுடைய தலைவர் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லி கொண்டிருக்கிறார். அவருடைய பதில சொல்லு. என்ன
உங்களுடைய ஆசை
பாஜக சார்பில் எப்ப சார் சுற்றுப்பயணம் தொடங்கும்? தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணம் எப்ப தொடங்கும்? எல்லா கட்சியுமே பண்றாங்க.
எங்களுடைய பாரதிய ஜனதா அண்ணா அதுக்கான திட்டங்கள் நேற்றைக்கு நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம். நேற்றைக்கு எங்களுடைய சிந்தன் பைட்டு, அதாவது சிந்தனை கூட்டம் என்ற அந்த அமர்வுல பல்வேறு விஷயங்களை நாம் பேசியிருக்கிறோம். உடனடியாக எங்களுடைய அக்டோபர் ஒன்னாம் தேதியிலிருந்து எங்களுடைய மாநில தலைவருடைய சுற்றுப்பயணமானது தயாரிக்கப்பட்டு வந்து வந்து கொண்டிருக்கிறது. அது அபிஷியலாக ஒன்று ரெண்டு நாட்களில் உங்களுக்கு தெரிவிப்போம் அண்ணா.
சார், மீண்டும் சட்டசபை தேர்தல் போன
முறை மாதிரி எப்படி வாய்ப்பு?
ஆனால் அது எங்களுடைய கட்சி தேசிய கட்சி, எங்களுடைய தலைவர்கள் என்ன சொல்லுகிறார்களோ அதுதான் எங்களுடைய வேலை. நன்றி அண்ணா.
ஆனா உங்களுடைய உங்களுடைய ஆசை ஒருங்கிணைந்த அதிமுகவா அல்லது எடப்பாடி தலைமையிலான அதிமுகவா? யார் உங்களோட கூட்டணி?
ஆனால் இது வந்து முருகனுக்கென்று தனிப்பட்டது எதுவும் இல்லை. தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய ஒரு கூட்டணியாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த கூட்டணி திமுகவை விரட்டுகின்ற கூட்டணியாக இருக்கும். நன்றி, வணக்கம் அண்ணா.
ஓகே.